வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். நேற்றிரவு வெளியாகிய தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் வெட்டுப்புள்ளி குறித்த விபரம். பிறந்து ஐந்து நாட்களேயான ஆண் சிசு பலி, யாழில் சோகம். இரண்டு மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை. அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் குளிர்பானங்கள் புறக்கணிப்பு. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நேற்று நள்ளிரவு வெளியாகின. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை கடந்த ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி நடத்தப்பட்டது. நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் நடத்தப்பட்ட இந்த பரீட்சையில் மூன்று லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு மாணவர்கள் தோற்றியிருந்தனர். இதனிடையே தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான வெட்டுப்புள்ளியை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதற்கமைய கொழும்பு, களுத்துறை, கண்டி, காலி, மாத்தறை, குருநாகல், மாத்தளை மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களில் தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளி நூற்றி முப்பத்தி நாலாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, நுவரெலியா, பதுளை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கான வெட்டுப்புள்ளி நூற்றி முப்பத்தி இரண்டாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருகோணமலை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளி நூற்றி முப்பத்தி ஒன்றாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பிறந்து ஐந்து நாட்களேயான ஆண் சிசு ஒன்று உயிரிழந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த துயர சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிசுவின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சுவாச குழாயிலும் இருதயத்திலும் ஏற்பட்ட நோய் நிலைமை காரணமாக சிசு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சிறிதளவான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கம்பந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூரியனின் தொடர்பான தென் திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதற்கிணங்க இன்று நாலாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு ஒன்பது அளவில் ராகம, கிருந்திவெல, ருவன்வெல்ல, நாவலப்பிட்டி மற்றும் லுணுகல ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் குளிர்பானங்களை புறக்கணிப்பதாக தமிழக விருந்தக உரிமைகள் சங்கம் அறிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளதை எதிர்நோக்கும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழக விருந்தக உரிமையாளர்கள் அறிவித்துள்ளனர். அமெரிக்கா விதித்துள்ள அதிக வரியின் காரணமாக அந்த நாட்டுக்கு ஆடைகள் உள்ளிட்ட பொருட்களை ஏற்றுமதி செய்யும் தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அந்த நாட்டு நிறுவனங்கள் தயாரிக்கும் குளிர்பானங்களை புறக்கணிக்கப் போவதாக தமிழக விருந்தக சங்கம் அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.